நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீங்க தஞ்சாவூர்ல எப்பவும் நெல்லை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. மரத்தை பத்தி புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் கவலைப்படுவாங்க. இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பயிர், அந்தந்த விவசாயிகள் அதை பத்தி நினைக்கிறாங்க, அதை அபிவிருத்தி பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா பொதுஜனம் தன்னை பத்தி மட்டுமே கவலைப்படுது. இந்த சமூகத்தை பத்தி கொஞ்சம் கவனம் செலுத்தணுமா வேண்டாமா? ஒரு உதாரணம் பாருங்க. நம்ம விவசாயிகள் வளர்ந்து இருக்கிற மரத்தை வெட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா வெட்டிட்டு அதுக்கு பதிலாக ஒம்பது மரக்கன்றுகளை நட்டுட்டு தான் வெட்டணும்னு நம்ம அடிக்கடி சொல்கிறோம், கடுதாசி எழுதுகிறோம், எப்படியாவது இதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். நம்ம விவசாயிகளும் ஏதோ தங்களால் முடிஞ்சதை நட்டு பராமரிக்கிறாங்க. ஆனால் பொதுஜனம் இருக்கே, அவங்க இந்த சமூகத்துக்கு நிறைய தீமைகளை விளைவிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப ஒரு பைக்கு, ரெண்டு பைக்கு, அப்புறம் காரு, அதுக்கப்புறம் சம்பாதிக்கிறதுக்கு ஆறு சக்கரம் உள்ள லாரி, பஸ்ஸுன்னு நிறைய வாகனங்களை வச்சுக்கிறாங்க. தியாகராஜன் ஐயா, நீங்கள் என்ன வாகனம் என்ன பைக் வச்சுருக்கீங்கன்னு நமக்கு தெரியல. நம்ம மணியன் ஐயா கீழே புனவாசல் கிராமத்தை சேர்ந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி பைக்கு, காரு, லாரி, பஸ்ஸு வாங்குறவங்கெல்லாம் அதன் மூலம் சம்பாதிக்கிறாங்க அல்லது சுகத்தை அனுபவிக்கிறாங்க. ஆனால் அந்த வாகனம் வெளியிடுற புகை இருக்கே, அதன் மூலம் எவ்வளவு பேருக்கு பாதிப்பு, அதை பற்றி அவர் என்னைக்காவது நினைச்சு பார்த்துருப்பாரா? அல்லது இந்த மாதிரி வாகனங்கள்னால பாதிப்பு ஏற்படும், அதனால் யார் யாரெல்லாம் ரெண்டு சக்கரை, மூணு சக்கரை, நாலு சக்கரை, ஆறு, எட்டு, பத்து சக்கரை வாகனங்கள் வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு மரக்கன்று நடணும், நட்டு பராமரிக்கணும். இடம் இருந்தால் அவங்க இடத்துலையே நடலாம், அல்லது கிராமப்புற சாலைகள், தரிசு நிலங்களை தேர்வு பண்ணி அங்கே நடணும், நட்டு பராமரிக்கணும்னு ஏன் அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வரக்கூடாதுன்னு அந்த விவசாயி மணியன் கேட்டார். நல்ல கருத்து தான். சட்டம் வேணும், எல்லாரும் கடைபிடிக்கணுமே. தியாகராஜன் ஐயா, இதெல்லாம் நடக்குமா?
நடக்கணும். அதோட எல்லாருக்கும் ஒரு சுய கட்டுப்பாடு வேணும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு ஒரு சொலவடை உண்டு. அதுபோல எங்கெல்லாம் வெளியில் போகிறோமோ அங்கெல்லாம் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறதுக்கு முயற்சிக்கணும். ஒரே ஒருத்தர் போகிறதுக்கு ஒரு நாலு சக்கர வாகனத்தை பயன்படுத்தினா அது எந்த விதத்தில் நியாயம்னு நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கணும். அதே போல் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்பெல்லாம் ஒரு மரக்கன்றை நட்டு அதை மரமாக்கிறதுக்கு முயற்சிக்கணும். வெறும் கன்று மட்டுமே நட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, அது மரமாகவும் நாம் முயற்சி பண்ணணும்.
மனசாட்சிக்கு பயந்து செயல்படுவோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.